அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal next week new promo. Sundari தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு தெரிஞ்ச அபிக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே வந்து எதுக்கு இந்த அளவு கேவலமான வேலையை பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு சுந்தரி கிட்ட சண்டை போடுறாங்க. அப்போ நான் என்ன பண்ணீங்க பார், நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் பண்ணல, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்ல வர மாதிரி இருக்குன்னுவாங்க. ஆமாம், நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம்ன்றாங்க. ஏன் சின்னத்தை நீங்கள் எந்த தப்பு பண்ணலன்னு சொல்ல வரீங்களா, நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்ல வரீங்களான்றாங்க. இங்கே பாருங்க, என்ன நினைச்சாலும் சரி நான் எந்த தப்பு பண்ணலன்றாங்க. இங்கே பாருங்க, எல்லா தப்பு பண்ணிட்டு அப்படியே ஈஸியாக எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறீங்களா? கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சின்றதே இல்லையா? இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ண உங்களுக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அக்கா நல்லா இருக்கக்கூடாது, அவள் லைஃப்பை கெடுக்கணுன்ட்டு அவங்க சந்தோஷமாக இருக்காங்களா இல்லையான்ட்டு செக் பண்ணுறதுக்காக தானே உள்ளே வந்தீங்க. வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்களா நான் பார்த்தீங்க அப்படின்ட்டு சொல்லி மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நான் லூசு மாதிரி பேசிட்டு இருக்காது அப்படின்றாங்க. நான் வந்து கேட்கலன்னு சொல்ல வரல, நீங்கள் கேட்டீங்க, நீங்கள் எல்லாம் பண்ணீங்க, எல்லாமே எனக்கு ஏ டு செட் தெரிஞ்சிருச்சு அப்படின்றாங்க. கேட்ட உடனே என்ன சொல்றதுன்னு தெரியாத ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. என்ன நான் சொன்னது உண்மை தானே, அதனால தான் வாயை மூடிட்டு இருக்கீங்க அப்படின்னுவாங்க. என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, பின்ன வேற எப்படி பேசுவாங்க, நான் பேசுனது ஒன்றும் தப்பு இல்லையே, கரெக்டாக தானே பேசியிருக்கேன்றாங்க. ஏன்னா தப்பு பண்ணது எல்லாமே நீங்க சின்னத்தன்றாங்க. என் அக்காவும் குட்டி பாசும் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்ட்டு இது மாதிரி கேவலமான வேலைகளை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களை மாதிரி அந்த கேவலமான புத்தி எனக்கு இல்லை அப்படின்னு நான் யோசிக்கலன்றாங்க. இனியாச்சும் திருந்திருங்க, இனிமேலும் நான் திருந்த மாட்டேன், நான் இனிமேலும் இப்படிதான் இருப்பேன் நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கப்புறமா நடக்கிற விஷயமே வேற. அப்புறம் நான் உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வந்துட்டு கோவப்பட்டு அபி வான் பண்ணிட்டு போறாங்க. இந்த அபி இப்படி பேசிட்டு போறான்ட்டு அப்படியே ஷாக் ஆகி நிக்கிறாங்க சுந்தரி. இவ இப்படி பேசக்கூடிய ஆளே இல்லையே, ஒருவேளை நாம தான் இதெல்லாம் பண்ணணும்னு தெரிஞ்சதுனால இப்படி பேசிட்டு இருக்காளா, தெரிஞ்சதுனால தான் அவ நம்ம இந்த அளவுக்கு களி களி ஊத்திட்டு போறா, எப்படி இவ பார்த்திருப்பாச்சு, இந்த அபிக்கு தெரியாத வேலையை பண்ணணும்னு நினைச்சாலுமே அவ எப்படினாலும் மூக்கு முடிச்சு கண்டுபிடிச்சிடறாளேன்ட்டு சுந்தரி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.